வள்ளலாருக்கு சர்வதேச மையம் அமைப்பது அப்படிங்கிறது நல்லது தானே, அது ஏன் வந்து அதுவும் அது பக்கத்துலேயே உள்ளே அமைச்ச வசதி தானே அப்படிங்கிற மாதிரி பல பேர் கேட்குறாங்க. ஏன் வந்து உள்ளே அமைக்கக்கூடாது அப்படிங்கிற காரணம் என்ன? இது தொடர்பாக யார் யாரிடம் இப்போ வந்து இப்போ ஐயா மனு கொடுத்துருக்காங்க ஏற்கனவே, நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திச்சிருக்கீங்க, உண்ணாவிரத போராட்டம் நடந்திருக்கு, என்ன நடவடிக்கைகள்லாம் இது வரைக்கும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கிறனால இங்கே வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன இருக்குது?
சர்வதேச மையம் அமைவது என்பதை வந்து உலகத்தில் உள்ள எந்த சன்மார்க்க அன்பர்களும் எந்த சன்மார்க்க அமைப்புகளும் இல்லை மற்ற அமைப்புகளோ இல்லை அரசியல் கட்சிகளோ எந்த காலத்திலையும் எதிர்த்ததே கிடையாது. அதை முதலில் நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். சர்வதேச மையம் வள்ளலாரை போற்றும் விதமாக தமிழக அரசு கொண்டு வருகின்ற அந்த நூறு கோடி ரூபாய் என்பது வள்ளலாரினுடைய புகழை உலகமெங்கும் அறிய செய்ய வேண்டும், பல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ள வேண்டும், பல அறிஞர்களை வரவழைத்து அவருடைய மார்க்கத்தை மேலும் ஆழமாக புரிந்து கொண்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கமுடையது என்றே நாங்கள் எல்லோரும் அதை ஆதரித்தோம். இந்த சூழ்நிலையில் வள்ளலாருடைய கொள்கைகளுக்கும் நோக்கங்களுக்கும் விரோதமாக அது வடலூர் பெருவெளியில் அந்த எண்பது காணி நிலத்திற்கு உள்ளே அது வந்து வள்ளலாருடைய நோக்கங்களுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாக அந்த மாதிரி வந்து கட்டுமானங்கள், மற்ற ஆராய்ச்சி கூடங்கள், தியான மண்டபங்கள் அப்படி போன்றதெல்லாம் அமைப்பதாக கேள்விப்பட்ட உடனேயே தான் நாங்கள் இதை இந்த இடத்தில் வேண்டாம், நீங்கள் வேறு இடம் மாற்று இடத்தில் நீங்கள் அமைத்து கொள்ளுங்கள் என்கின்ற கோரிக்கைகளை இதை வந்து தமிழக அரசு அவர்களுடைய முடிவாகவே எடுத்திருந்தால் நாங்கள் நேரடியாக தமிழக அரசை ஆரம்பத்திலேயே நாங்கள் தொடர்பு கொள்ள வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இதில் எங்களுடைய குரலாக ஒலிக்கின்றோம் என்கின்ற அடிப்படையில் தமிழக அரசு அமைத்த வள்ளலார் இருநூறு குழு, அந்த அந்த குழுவினுடைய உறுப்பினர்கள் சன்மார்க்கம் தெரியாமல் என்ன பண்ணிட்டாங்க, மற்றும் இந்த தலைமைச் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் சன்மார்க்க புரிதல் இல்லாமல் இந்த உலகியல் தரமான வளர்ச்சிகள் எல்லாம் கட்டுமான பணிகள் இந்த மாதிரி ஆராய்ச்சி கூடங்கள்லாம் அங்கே வந்தால் தான் சன்மார்க்கம் வளரும் என்கின்ற ஒரு உலகியல் சிந்தனையான ஒரு முன்னேற்றத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அது முற்றிலும் வள்ளலாருக்கு விரோதமானது என்று சொல்ல வேண்டிய அவர்களே தமிழக அரசுக்கு தவறான ஒரு வழிகாட்டுதலை காட்டியிருக்கின்றார்கள். தமிழக அரசுன்றது நல்லது செய்ய தான் நினைக்கிறாங்க. அவங்க சன்மார்க்க பிரதிநிதிகள், நாங்கள் வள்ளலாருடைய பிரதிநிதிகளை கேட்டு தான் செய்கிறோன்ற நம்பிக்கையில் தான் அவங்க செயல்படுறாங்க. ஆனால் அங்கே இருந்தவர்கள் ஒரு சமயவாதிகளாகவும் மற்றும் நாத்திகர்களாகவும் தீக்காக்காரர்களாகவும் அந்த அடிப்படையிலிருந்து வந்தவர்களாகவும் இருப்பதனால் அவர்கள் வெளியில் கடவுள் இருக்குது, ஞான சபையில் வந்து கடவுள் இல்லை, எல்லாரும் நீங்கள் உள்ளேயே பாருங்கள், அதுதான் வள்ளலார் கோட்பாடுன்றாங்க. ஆனால் வள்ளலார் சத்திய ஞான சபை விளம்பர பத்திரிகையில் இந்த இடத்தில் இந்த ஞான சபையில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருவார் என்று சத்தியம் செய்து கொடுக்கப்பட்ட இடம். அங்கு பல அற்புத சித்திகள் எல்லாம் நடக்கும். இங்கே சன்மார்க்க சங்கத்தவர்கள் எல்லாம் வந்து இந்த சங்கத்தில் ஒன்றிணைந்து நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வுக்கு ஜீவகாருண்ய அடிப்படையில் எல்லா ஆன்மாக்களும் நன்மை பெற வேண்டி நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுடைய தொண்டுகளை செய்யுங்கள். இதே போல் இந்த ம மக்கள் எல்லாம் இங்கே வந்து செல்கிறவர்கள்லாம் சன்மார்க்க உண்மைகளையும் அந்த சுத்த சன்மார்க்க நெறியை வந்து உணர்ந்து அந்த உணர்ந்ததின் அடிப்படையில் அவங்க உலகமெங்கும் போய் சங்கங்கள் ஆரம்பித்து இந்த ஒரு ஒட்டுமொத்த உலகத்தையுமே வந்து சன்மார்க்க உலகமாக நாங்கள் மாற்றிவிடுவோம், எந்த உயிருக்கும் துன்பமில்லாத ஒரு நெறியை நாங்கள் கொடுக்கின்றோம் என்று ஏற்படுத்தப்பட்ட இடம்தான் அந்த பெருவெளி.
ஆண்டவர் வந்து செத்தவர்களெல்லாம் எழுப்பிடுவார், பல அற்புத சித்திகள் நடக்கும், முதியவர்கள் எல்லாம் இளமை திரும்பிடுவார்கள் என்று சத்தியம் செய்து கொடுக்கப்பட்ட இடமானது பெருவெளியாகவே இருக்க வேண்டும். அது வந்து பெருவெளி என்பதே என்னது? காலியான இடம் என்பதுதான் பொருள். அப்படி நேர்பட அவர் வந்து குறித்து அந்த பெயரை வந்து வைத்திருக்கின்றார், வடலூர் பெருவெளி. இதை கூட வந்து இந்த சன்மார்க்க அன்பர்கள் வந்து அரசாங்கத்திற்கு சொல்லாமல் அதை வந்து வேற ஒரு விதமான வளர்ச்சியாக அது குறிப்பிட்டு பல திட்டங்களை வகுத்து இன்று வெளியிட்டு அதுக்கான அரசாணை அது அரசாணை அதுக்கான டெண்டர் நோட்டீஸ் எல்லாம் வெளியிட்டு இன்றைக்கி வேலை பணமும் அலோகேட் பண்ணி அந்த பணத்தின் அடிப்படையில் இப்போ பணிகளும் ஆரம்பிக்கின்ற சூழ்நிலைகளில் இருக்குது. இதுதான் இன்றைக்கி தற்கான சூழ்நிலை. அதை வந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் இதை அமைக்கக்கூடாது, நீங்கள் வந்து வேறு இடத்தில் வடலூர் சுற்றியே இருக்கின்ற பல இடங்கள் இருக்கின்றது, அந்த இடத்தில் நீங்கள் அமைத்து கொண்டால் இந்த தங்கும் விடுதிகள் அதுக்கெல்லாம் அந்த இடம் கிடையாது. முழுமையான ஆன்மீகத்திற்காகவும் பொது மக்களினுடைய பயன்பாட்டிற்காகவும் இறைவன் அருளை பெறுவதற்குமான ஆன்மீக பூமி அது. அதனால் நீங்கள் வெளி இடத்துல அமைச்சுக்கோங்கன்றது பொதுவான கோரிக்கை. மற்றபடி இது சம்பந்தமாக சர்வதேச மையம் அமையப் போகின்றது அப்படின்ற முதல் கட்டமான அறிவிப்பு வெளியான உடனேயே நாம் நம்முடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அறக்கட்டளை சார்பாக நாங்கள் சிஎம்முக்கும் கலெக்டருக்கும் எல்லோருக்குமே வந்து உடனடியாக ஒரு மனுவை அனுப்பினோம். அது என்ன அனுப்பினோம் அப்படின்னா, வள்ளலார் நெறி பிரகாரம் தான் இது செயல்படுத்த முடியுமே தவிர வடலூர் பெருவெளியில் வந்து வள்ளலாருடைய சாலைகள் வேண்டுமானால் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குமே தவிர நீங்கள் வந்து அதை ஒரு வேற ஒரு நோக்கங்களுக்காக நீங்கள் செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து அறிவுறுத்தி நம்ம போட்டோம். போட்டதின் அடிப்படையில் உடனடியாக ஒரு கலெக்டர் மீட்டிங்கும் ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஆனால் அது எனக்கு தெரியல. ஆனால் நம்ம சன்மார்க்கர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டப்போ இந்த மனுவின் அடிப்படையில் நாங்கள் வந்து நாங்கள் சாலைகள் தான் அமைக்க போகிறோன்றது தான் ஃபஸ்ட்டு கட்ட வெளியீடாக இருந்தது. நாங்களும் அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் நினச்சிட்டு இருந்தோம். சரி, நம்ம பல காலமாக இந்த இடங்கள் வந்து இப்போ ஒரு கவ கே கவனிப்பு இல்லாமல் ஆக்கிரமிப்பு இல்லை, ஒரு காம்பவுண்ட் இல்லை, இது மாதிரி வந்து சன்மார்க்க அன்பர்களுக்கும் வந்து தொண்டு செய்கிறதுக்கான வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கின்றதே, இது வந்து ஒரு சீரடையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு காத்திருந்தோம். ஆனால் அது அடுத்த கட்டமாக இந்த வள்ளலார் இரநூறோட நிறைவு விழாவில் அவர்கள் வந்து அந்த வள்ளலாருடைய மாதிரி அந்த அந்த வள்ளலார் சர்வதேச மையோட மாதிரி வெளியிட்டாங்க. அதற்கு முன்னாடி ஒரு மூன்று கம்பெனிகள் வேறு வேறுபான அவர்களுடைய கம்பெனியோட மாதிரிகள் வெளியிட்டாங்க. அப்பவுமே நான் அப்ஜெக்ஷன் வந்து தெரிவித்தேன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அறக்கட்டளை சார்பாக, இது முழுமையாக இது ஏதோ ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது, இது ம மா எங்களுடைய மார்க்கம் கிடையாது, இது எந்த விதத்திலும் வள்ளலாருடைய நெறிக்கோ அவரோட சன்மார்க்க அன்பர்களுக்கோ இல்லை பொதுமக்களுக்கோ இல்லை வள்ளலாரோட நோக்கத்திற்கோ இது வந்து கண்டிப்பாக இது வந்து உரு உற்ற துணையாக இருக்காது, இது வந்து கண்டிப்பாக எதிராக இருக்கும்னு அப்பவும் வெளியிட்டோம். அதுக்கப்புறம் ஃபைனலைஸ் பண்ணி ஒரு கம்பெனியோட மாடலை வள்ளலார் இரநூறு விழாவில் வெளி வெளியிடுறாங்க. அந்த வெளியிட்டதின் அடிப்படையில் தான் நாங்கள் சன்மார்க்க அன்பர்கள் விழிப்படைந்து அதுக்கப்புறமா எங்களோட குரல் நாங்கள் நினச்ச அந்த தலைமை சங்கத்தினுடைய நிர்வாகிகளானவர்கள் முழுமையாக இந்த ரகசியங்களை, இது என்ன வரப்போகுது, அங்கே என்னென்ன பிளான் இருக்குது, அந்த பிளானை எதை செயல்படுத்த போகிறோம், எந்த கட்டிடங்கள் வரப்போகுது, என்ன நோக்கங்கள் வரப்போகுது, இன்னும் இதுக்கு சர்வதேச மையத்திற்குன்னு ஒரு அமைப்பு ஒன்று உருவாக போகுது, அதில் பல தலைவர்கள் பல நிர்வாகிகள்லாம் வரப்போகிறாங்க, அந்த நிர்வாகத்தின் அடிப்படையில் தான் அது இயங்க போகுது. இது எல்லாமே சன்மார்க்கத்துக்கு விரோதமானதுன்னு அப்புறமா தான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா வள்ளலார் வந்து சன்மார்க்க சங்கத்தை ச வள்ளலாருடைய அடியவர்களுக்கு தான் ஒப்படைத்தார். இப்பொழுது அது அரசாங்க பிடியில் இந்து அறநிலையத்துறை கிட்ட வள்ளலார் சார் தெய்வ நிலையம் என்ற பேரில் இயங்குது. அதுவே எங்களுக்கு இடையூறாக இருக்கின்றது. எங்களுடைய சங்கம் என்பது புதுப்பிக்கப்படாமல், எங்களுடைய சன்மார்க்க அன்பர்கள் வந்து அதில் உறுப்பினர்கள் சேர விடாமல், எங்களுக்குன்னு ஒரு அமைப்பு உருவாக்க விடாமல், வெளியில் வந்து இந்த தலைமைச் சங்கம்னு ஒன்று உருவாக்கி அவர்களுக்கு அரசாங்கத்திற்கு இந்து சமய அறநிலையத்திற்கு ஒத்து வருபவர்களாக அவர்களை மாற்றி ஒரு அடிமைத்தனம் போல நாங்கள் வள்ளலார் சொல் அன்பர்கள் சொல்கிறத தான் நாங்கள் கேட்குறோம், நாங்கள் செயல்படுத்துகிறோன்ற ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி முழுமையாக உலகமெங்கும் வாழ்கின்ற சன்மார்க்கங்கள் வந்தோமா பார்த்தோமா போனோமா, அதை மீறி நம்ம எதுவுமே இந்த இடத்துல செய்ய முடியாது. அதாவது வள்ளலார் நூறு சதவீதம் உரிமை கொடுத்த எங்களை போன்ற சன்மார்க்க அன்பர்களுக்கு இன்று சென்றால் ஒரு ஜீரோ பர்சன்டேஜ் உங்களுக்கான இடமே இங்கே கிடையாது, வெளியே போன்னு சொல்கிற அளவில் இந்து அறநிலையத்துறையும் வள்ளலார் தெய்வ நிலையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தருவாயில் மேலும் இன்னொரு அரசாங்க கிடுக்கு கிடுக்குப்பிடியாக முற்றிலுமாக அந்த கதவுகள் மூடப்படும் நிலையாக வள்ளலார் சர்வதேச மையம் என்பது இன்று அறிவிப்பானை அதற்கான அமைப்பு என்பது உருவாக இருக்கின்றது. இதுவே வந்து வெளி வெளி இடத்துல ஒரு அமைப்பு உருவாக்கி அதில் ஒரு நிர்வாகத்தை உருவாக்கி அவங்களுக்கு வேண்டியப்பட்ட ஆளுங்களே போட்டு கூட அவங்க ஏதோ ஒரு அமைப்பு உருவாக்கி செயல்படுத்துறாங்கன்னா அது அரசாங்கத்தோட முடிஞ்சு போயிடும். இன்னைக்கு பெருவெளின்னு வந்துட்டா ஏற்கனவே தெய்வ நிலையத்தோட நாங்கள் எங்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய இந்த நிலையில இன்னொரு அமைப்பு ஒன்று உருவாக்கி எங்களை மொ மொத்தமாக அந்த இடத்த விட்டே நாங்கள் வந்து சன்மார்க்க அன்பர்கள் வந்து அதை தொடர்பே கொள்ள முடியாத நிலையும், அங்கே வந்து எங்களுடைய ஆன்ம லாபத்தை அடைய முடியாத நிலையும், நாங்கள் சன்மார்க்க முயற்சியில் மரணமில்லா பெருவாழ்வு நோக்கி போகக்கூடிய அந்த வழியே வந்து முழுமையாக அடைக்கப்பட்டுவிடும் இந்த அரசாங்கத்தால். இது வந்து சாதாரண ஒரு இழப்பு கிடையாது எங்களுக்கு. எங்களோட மார்க்கமே முற்றிலும் அழுக்கு அழிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் வந்து இந்த வள்ளலார் சர்வதேச மையம் பெருவெளியில் அமையும் அமைவது வந்து எங்களை கூட்டி போய் விடும். வள்ளலாருடைய நோக்கங்கள் முற்றிலுமாக சிதைந்துவிடும். வள்ளலாருடைய நோக்கங்கள் அவருடைய எழுத்துக்களாக திருவருட்பா, உரைநடை பகுதி அப்படின்னு கட்டளைகள், விதிகள், ஒழுக்கங்கள்னு இருக்கு. அதை நடைமுறைப்படுத்தவே சன்மார்க்க அன்பர்களுக்கு உள்ள இடம் இல்லாமல் இருக்கிற இந்த சூழ்நிலையில மேலும் மேலும் இது ஒரு சர்வதேச கட்டிடம், ஆராய்ச்சி கூடம், எக்ஸிபிஷனு, அதுக்கப்புறம் பல கான்ஃபரன்ஸ் ஹால்ஸு, தங்கும் விடுதிகள்லாம் உருவாகினா முழுக்க முழுக்க ஒரு அரசாங்கம் தான் ஆன்மீகத்தை நடத்தக்கூடிய நிலையாக வரும். ஒரு இந்து கோயிலையோ ஒரு சர்ச்சிலேயோ ஒரு மாஸ்க்லேயோ எந்த அரசாங்கம் போய் உள்ளே போய் அவங்க உங்களோட வழிபாட்டு விதிகளை மாற்றுறதுக்கு எந்த சட்டமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது வள்ளலார் ஏற்படுத்திய சட்டங்களின் அடிப்படையில் உருவாகக்கூடிய இந்த எங்களுடைய சங்கமானது இன்னைக்கு முற்றிலுமாக புறக்கணிக்க விட்டு இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறைக்கிட்ட போய் அடுத்தது இப்போ வரலாறு சர்வதேச மையம் என்ற அமைப்புக்கிட்ட போய் அந்த பெருவெளியிலேயே உங்களுடைய எல்லா ஸ்தாபனங்களையும் நிறுவி நிறுவி அவர்களே அந்த முழுமையாக ஆட்சி செய்யக்கூடிய நிலையில எங்களுடைய சன்மார்க்க அன்பர்கள் கிட்ட வள்ளலார் ஒப்படைச்ச அந்த நோக்கத்தை எந்த காலத்திலையும் இனிமே யாராலையுமே அதை காப்பாற்ற முடியாத நிலை தான் இன்று உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை தான் நாங்கள் வந்து மறுக்கிறோம். அதை தெரியாமல் அவர்கள் செய்திருந்தாலும் சரி, நீங்கள் அவங்களுக்கு முழுமையாக நூறு சதவீதம் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். நீங்கள் வெளியில் எங்கேயாவது அமைச்சிங்கன்னா உங்களை நூறு சதவீதம் வரவேற்கிறோம். இந்த சட்டசபை கூட்டத்தில் நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றுவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இது சம்பந்தமாக நான் கலெக்டர் ஆஃப் அந்த தலைமைச் சங்க நிர்வாகிகள் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நேராக போய் இன்ஸ்பெக்டர், அந்த வடலூர் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி அவர்களுக்கு பதிவு தபால் அனுப்பிச்சிருக்கோம், எஸ்பிக்கு அனுப்பியிருக்கிறோம், கலெக்டருக்கு அனுப்பியிருக்கிறோம். கடலூர் கலெக்டரை நேரடியாகவே சந்தித்து நாங்கள் பேசியிருக்கிறோம். அதை தவிர இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள், இஓ, அதாவது வடலூர் வள்ளலார் தெய்வ நிலையத்தினுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மற்றும் ஜேசி, ஏசி, இந்து அறநிலையத்துறை கடலூர், அப்புறம் கமிஷனர் எல்லாரையும் நாம் சிஎம் செல்லு எல்லாருக்குமே நாங்கள் வந்து ரெப்ரசன்டேஷன்ஸ் அனுப்பியிருக்கோம் இது தடை செய்ய சொல்லி. நேற்று இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர்கிட்ட போய் இதை பற்றி விரிவாக ஒரு மனு ஒன்று கொடுத்துட்டு வந்திருக்கோம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அறக்கட்டளை சார்பாக. இந்த மாதிரி சன்மார்க்க அன்பர்கள், உலகமெங்கும் இருக்கின்ற சன்மார்க்க அன்பர்கள் மிகவும் விழிப்படைந்து இந்த சர்வதேச மையம் கண்டிப்பாக பேர் வெளியில் தான் வர வேண்டும் என்று அர அனைத்து அனைத்து அரசியல் கட்சிகளும் வெளிப்படையாக அறிவிப்பு வெளியிட்ட பிறகும் சன்மார்க்க அன்பர்கள் பல ச ஒரு உண்ணாவிரதம் போன்ற ஒரு விரதங்களை எல்லாம் வெளி போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து இன்னும் பல கட்சிகள் ஆர்ப்பாட்டங்கள் போன்ற செயல்பாடுகள் எல்லாம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் இந்த வள்ளலாருடைய அன்பர்கள் எல்லாம் வந்து வெளிப்படையாகவே ஒரு சில பேர் வந்து நாங்கள் தீக்குளிப்போம், நாங்கள் சாகும் வரை உண்ணாதம் இருப்போம் அப்படின்ட்டுலாம் வந்து இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துகிற அளவில் அவங்க மனசு புண்பட்டிருக்குன்றதை நாங்கள் வந்து உணர்ந்து கொள்ள முடியுது. இதை எல்லாமே நான் அந்த மனுவில் வெளிப்படுத்தி இந்த மாதிரி பல கட்சிகளும் பல அமைப்புகளும் சன்மார்க்க அன்பர்களும் உலகமெங்கும் இருந்து இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் இதை தயவு கூர்ந்து நீங்கள் அதை உங்களுக்கு ஒரு கன்சிடர் பண்ணி நீங்கள் உங்களுடைய இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் அதே சர்வதேச மையத்தை வேறு இடத்துல அமைச்சிங்கன்னா முழுமையாக நூறு சதவீத ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள் என்பதை வெளிப்படுத்தி நேற்று நாங்கள் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் மனுவும் கொடுத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.